வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் நடக்கிற ரொம்ப ஒரு கேவலமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். அது முக்கியமாக சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்களை கூட அந்த நாயின்னு சொல்லக்கூடாது என்னமோ, இந்த ஒரு சில ஆண்கள் வந்து ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க. சொல்லவே அசிங்கமாக இருக்குது, அந்த அளவுக்கு செய்கிறாங்க. எதுக்கு தான் அந்த நாட்டில் இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியல. இப்போ பிறந்த பிள்ளையிலேருந்து வயசான பாட்டிங்க வரைக்கும் இப்படி தொல்லை பண்ணால் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? ஒவ்வொருத்தவங்களுக்கு துணை இருக்கும், துணை இல்லாமல் இருக்கும். பிள்ளைங்க விட்டுட்டு போயிருப்பாங்க. அவங்க வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இதில் அக்கம் பக்கம் உள்ள ஆம்பளைங்க வந்து இப்படி எல்லாம் தொந்தரவு பண்ணாங்கன்னா எவ்வளோ ஒரு மோசமான நிலமை. எந்த நம்பிக்கையில் அவங்கெல்லாம் தனியாக விட்டுட்டு இருக்கிறது? ஐயோ கடவுளே. உதட்டை கடித்து துப்பிட்டாங்கன்னு ஒரு நியூஸு. எவ்வளோ 82 வயசு பாட்டியை. இன்னொரு பாட்டியை ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறான். அந்த பாட்டி ஒரு தள்ளிலே கீழே விழுந்துட்டாங்க. அவங்கள போய் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறான். 96 வயசுன்னு போட்டிருந்தாங்க. சை, முடியலை சாமியெல்லாம். அது இப்போல்லாம் நிறைய நடக்கு, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும். எதுக்கு தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் வந்து சட்டம் வந்து கடுமையாக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இந்த அசிங்கமான விஷயத்தில் ஈடுபடுறவங்கெல்லாம் ஒரு பயம் வரும். கடுமையான தண்டனை, அப்படியே உடனேக்கு உடனே ஒரு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும். ரொம்பவே சங்கடமாக இருக்குது. இன்றைக்கி நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஹாஸ்டலில் தங்கியிருந்த பிள்ளைங்க தூங்குகிற பிள்ளைங்கள தூக்கிட்டு போயிருக்காங்க. என்ன செய்யனே தெரியலை, என்ன சொல்லனே தெரியலை. ஆனால் பார்த்துட்டு மனசு என்னமோ பண்ணுது, இந்த நாட்டில் தான் நம்மளும் வாழ்கிறோமா அப்படின்ட்டு. உங்களோட 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு இச்சைக்காக பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையே நாசமாக்கிடுறீங்க. அந்த பிள்ளைய காலை ஒடிச்சு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணலாம்? நீ கஞ்சா போடு, தண்ணி போடு, நாசமாக போ. அதுக்கு பொம்பளை பிள்ளைங்களையும் ஒரு வயசானவங்களையும் எதுக்கு அந்த பாடுபடுத்தணும்?
எனக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன பண்ணேன்னு தெரியலை. அப்படியே ஆத்திர ஆத்திரமாக வருது. நம்ம நாட்டில் என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது, எதுக்கு தான் இப்படி ஒரு கேவலமான விஷயம் நிறைய நடக்குது அப்படின்ட்டு. இவங்களை இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சாவே வராதோ என்னமோ. சை, மது போதைக்கு ஆளானவங்க, கஞ்சாவுக்கு ஆளானவங்க, இந்த பெண்களை தப்பாக பார்க்குறவங்களுக்கே ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அது இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுறாங்கன்னு தெரிஞ்சாலேவும் ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே எது கடுமையான தண்டனையோ அது கொடுத்தாதான் மற்ற பேர் செய்யும் போதே அதை யோசிக்கணும். நம்ம செஞ்ச அந்த நினப்பு வந்தாலே அந்த தண்டனை தான் ஞாபகத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு தண்டனை கடுமையாக இருக்கணும். முடியலைங்க, என்ன சொல்லனே தெரியல. அதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா ஒரு 4 பேர் பார்த்து ஒரு அக்கம் பக்கம் இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்தால் உடனே தட்டி கேளுங்க. பொம்பளைங்களாவே இருந்தாலும் அவங்கள நல்லா விளக்கமாறு எடுத்து நல்லா சாத்தி விட்டுருங்க. அப்போ தான் ஒரு பயம் வரும். போலீஸ் வரட்டும், அவங்க வரட்டும், இவங்க வரட்டும்னு வெயிட் பண்ணால் அவங்கெல்லாம் காசை கொடுத்து ஈஸியாக வெளியில் வந்துடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்க நல்லா வெளுத்து எடுத்துடணும் அவங்களெல்லாம். ரொம்பவே மனசு எனக்கு சங்கடமாக இருக்குது. செய்தின்னு வச்சாலே இந்த மாதிரி நியூஸ் தான் நிறைய வருது. அதனாலே நான் செய்தி பார்க்கவே மாட்டேன். ஆனால் நம்ம செல்லில் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கண்ணுக்கு தட்டுப்பட்டுருது. நான் அதை பற்றி பேசக்கூடாது, நம்ம மனசு ரொம்ப சங்கடப்படும், அந்த மாதிரி நியூஸே பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறது. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நியூஸ் நிறைய கண்ணுக்கு வரும்போது அதை கடந்து போக முடியலை. அது என்னன்னு பார்க்க சொல்லுது என்னையும் அறியாமலே. அப்படி தான் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்ததுலேருந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்களெல்லாம் என்ன செய்யனே தெரியல. எல்லாரையும் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சில பேர் ரொம்பவே மோசம். இந்த தண்டனை இதுக்கு என்ன தான் தீர்வுனே தெரியல. 3 மாத பிள்ளையிலேருந்து 90 வயசு பாட்டி வரைக்கும் இந்த அநியாயம் பண்ணாங்கன்னா என்ன தான் செய்ய? ஒரு வயசானவங்க ஒத்தையில் தான் இருக்க முடியும். அவங்களுக்கு பிள்ளைங்க வந்து தூரமாக இருந்தாங்கன்னா என்ன பண்ண? அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார் இந்த தப்பு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அக்கம் பக்கம் உள்ளவங்க கூசாமல் அடி வெளுக்கணுன்றேன். ஆமாம், ஓகேங்க, இதுக்கு மேலே என்ன சொல்லலான்னு தெரியல. Okay, bye.